அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். இன்றைய நாள் நல்ல நாள். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக கோடி சோத்திரம். அநேக சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கிறீங்க. Thank you so much. இன்னுமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஓகே, இன்றைக்கு நான் ஒரு இனிப்பான பதார்த்தம் செய்ய போகிறேன். அது என்னவென்றால் சவ் அரிசியில் சற்று வித்தியாசமாக செய்து காட்ட போகிறேன். ஓகேயா? அப்போ நீங்கள் என்னோட கூட வாருங்க. அதற்கு தேவையான பொருட்களை நான் சொல்லுகிறேன். என்னென்னாண்டா, தேவையான பொருட்கள் சவ்வரிசி வறுத்து ஊற வச்சிருக்கிறேன். மற்றது இங்கே பாருங்கள், ஏலக்காய் பவுடர் அரைச்சி வச்சுக்கிறேன். ஒரு பிஞ்ச் உப்பு தேவைப்படும், அதுக்காக உப்பு எடுத்து வச்சுக்கிறேன். இதில் பீட்ரூட் சாறு எடுத்து வச்சுக்கிறேன். இது அரிசி மா இருக்குது. இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் உளுத்தமாவும் சோப்பு அரிசி மாவும் கலந்து வச்சுக்கிறேன். இது வந்து அந்த ராசவள்ளி கிழங்கு பவுடர் நான் முந்தி செய்து வச்சேன். நான் கொஞ்சம் பால் காய்ச்சி வச்சுக்கிறேன். சுகர், அதாவது சீனி, உங்களுடைய இனிப்புக்கு ஏற்றபடி நீங்கள் செய்யுங்க. நான் எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றபடி நாங்கள் செய்ய போகிறோம். ஓகே, என்னோட கூட பாருங்க, என்ன செய்ய போகிறோன்றதை பாருங்கள். முதலாவது நாங்கள் இந்த மாவை களிமாய் தான் கிண்டோணும். அப்போ பால் காய்ச்சி வச்சுக்கிறோம் தானே, இதுக்கு அளவாக விடுவோம். பால் விட்டுனா கொஞ்சம் தண்ணியும் விட்டு தண்ணியாக தான் கிண்டி போட்டு களி போல் கிண்ட போகிறேன் அடுப்பில் வச்சு. பாருங்க, இப்போ பாருங்க, இது தண்ணி கொஞ்சம் விட்டு அடுப்பில் வச்சு நான் இது கிண்ட போகிறேன். இதுக்கு கொஞ்சமாக சுகர் கொஞ்சம் போட போகிறேன். நீங்கள் வேணுமெண்டா ஒரு டீஸ்பூன் போடுங்கோ, நானும் அப்படி தான் போட்டிருக்கிறேன். இது சூடு பிடிக்கட்டும். இப்போ நான் இந்த சவ்வரிசி பால் காய்ச்சினான் தானே, அதுக்கு போட்டு காய்ச்ச போகிறேன். இந்த சவ்வரிசியை இதுக்கு போடுறேன். ஃப்ளேமில் வைங்க, ரெண்டு அடி பிடிக்காதபடிக்கு. பால் நல்லா முருகை காய்ச்சினான். அப்போ உங்களோட ஃப்ளேமை குறைச்சி விடுங்க, சிம்மை. அந்த டேபிள் ஸ்பூனால் 3 கரண்டி போடுற இந்த சவரிசிக்கு. ஓகே, இங்கே பாருங்க, பக்கத்தில் இந்த களி கிண்டுறேன். நல்லா கொஞ்சம் இறுக்கமாக கிண்டுங்கோ மாவியை மட்டும். இந்த பதத்தில் நீங்கள் கிண்டி வைங்க, ஆற ஆற நல்லா இறுகும்.
கழுவ தேவையில்லை. இதுக்குள்ளே இந்த ராசவள்ளி கிழங்கு பவுடரை போடுறேன். கொஞ்சம் தண்ணி விடுறேன். அதே போல் கொஞ்சமாக பால் விடுறேன். கொஞ்சமாக சுகர் போடுறேன். ஓகே, ஒரு பிஞ்ச் உப்பு போடுறேன். ஓகே, voilà, இப்படி வந்திருக்கு, அவிஞ்சு வந்துட்டு. ஓகே, அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. ஏலக்காய் பவுடரை நாங்கள் போடுவோம் இறக்குற நேரம். ஓகே, ரசவள்ளி கிழங்க கிண்டுவோம். இதுவும் கிண்டி வந்துட்டுது, தடிச்சு வந்துட்டுது. இதே மாதிரி டிஷ்ஷில் எடுத்து வைப்போம். ஓகே, பீட்ரூட் சாறை இதுக்குள்ளே போடுறேன். இதுக்கு இந்த மாவை போடுறேன். அரிசி மாத்தான் இதுவும் நல்லா கலக்குவோம். கொஞ்சம் பால் விடுவோம். ஓகே, இதுக்கு சுகர் தேவையில்லை. பீட்ரூட்டில் இனிப்புத்தன்மை இருக்குது, ஆனபடியாக சுகர் தேவையில்லை. ஓகே, உப்பு போடுவோம். சரி, இது கொஞ்சம் ஆறட்டும், சரியான சூடாக இருக்கிறபடியாக. நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதுகளை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டுவோம். இது அது ஆறுற கேப்பில் நாங்கள் சின்ன சின்ன பால்ஸ்கள் செய்வோமா. இப்படி செய்துட்டு சின்ன சின்ன பால்ஸ்களை வெட்டுங்க. பால்ஸ் ஆக்குறதுக்கு இது ராசவள்ளி கிழங்கு கொஞ்சம் ஒட்டத்தான் பார்க்கும், பரவாயில்ல. இப்படி சின்ன சின்ன பால்ஸ்களாக செய்துட்டேன். அதே போல் இதையும் நான் செய்ய போகிறேன். இதுக்கு உளுத்தமா அரிசிமா எல்லாம் கலந்து வச்சுக்கிறேன். இதுவும் சுவையாக இருக்கும். நாங்கள் சின்ன சின்ன பால்ஸ்களாக செய்வோம். அதே போல் இந்த பீட்ரூட்டையும் சின்ன சின்ன பால்ஸ்களாக வாதமாக உருட்டுறேன்னு பாருங்கள். இது கொஞ்சம் சில சிலண்டு தான் இருக்க பார்ப்பார், ஆனாலும் உருட்டுவோம். இந்த போலை ஒன்று ஒன்றா நீங்கள் போடுங்க பத்திரமா இதுக்கு.
இது ஒரு 2 நிமிஷம் இப்படி நான் சூடு பண்ணினான். நாங்கள் இதை ஒரு பவுலில் போட்டு பரிமாறுவோம். ஃபைனல் டச் பாருங்கள். இந்த பனானை எடுத்து வெட்டி இங்கே பாருங்க, இந்த பனான் வெட்டி போட்டு நான் அதையும் இதுக்குள்ளே போட்டு, விரும்பினா நீங்கள் மாம்பழம் இருந்தால் வெட்டி போட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மாம்பழத்துக்கு நல்லா இருக்கும். என்னோட தான் மாம்பழம் இல்லை, வாழைப்பழம் தான் இருந்துச்சு போடுறேன். பாருங்கள், இதை நீங்கள் இப்படி ஒரு டிஷ்ஷில் போட்டு பரிமாறலாம். இது மிகவும் சுவையாயும் இருக்கும், சத்தானதும் நல்லா இருக்கும். இந்த வெயில் காலங்களில் நீங்கள் இது போல் செய்து உங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுங்கோ. நல்ல சுவையான ஒரு உணவு. நீங்கள் இது செய்து சாப்பிடுங்கோ. இது வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு நீங்கள் செய்து சாப்பிடலாம். ஓகேயா? இப்போது இது நான் செய்த சவ்வரிசி ஸ்வீட். இதை நீங்கள் இதுக்கு மேலே வேணுமெண்டா ஒரு கொஞ்சம் பால் விட்டால் பிள்ளைகள் விருப்பமாக சாப்பிடுவார்கள். இங்கேயும் நான் இந்த மில்க்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். காய்ச்சி தான் வச்சது, அதனுடைய இதுக்குள்ளே ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், இதுதான் என்னுடைய சவ்வரிசி ஸ்வீட். இது வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு சாப்பிடலாம். கிளாசிக்காக நாங்கள் பாயாசம் அது இதுதான் சாப்பிடுவோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக செய்திருக்கிறேன். இதில் பாருங்க, பீட்ரூட் சாறில் செய்தது. மற்றது இது வந்து அந்த என்னென்னு சொல்கிறது, ராசவள்ளி கிழங்குன்ற அந்த பவுடர் எடுத்து வச்சேன்னா அது தண்டது. மற்ற உளுத்தமா அரிசிமா கலந்தது. இந்த 3 வகையான மாக்கள் கலந்து இது செய்தேன். கடைசியாக ஒரு வாழைப்பழத்தை வெட்டி போட்டேன். சவ்வரிசி, காய்ச்சின பால், சுகர், மற்றது ஏலக்காய். இதுகள் எப்படி இருக்கின்றதை நீங்கள் பாருங்கள். நீங்களும் இது போல் செய்து சாப்பிடுங்க. உண்மையில் வித்தியாசம் வித்தியாசமாக செய்து சாப்பிடும்போது சில பிள்ளைகள் பாயாசம் தொட்டும் பார்க்காத, விருப்பம் இல்லை, அதுகளுக்கு பிடிக்காது. இந்த மெத்தடில் செய்து கொடுத்தா அவைகளுக்கு வடிவாக இருக்குன்ட்டு சாப்பிடுவார்கள். நீங்கள் விரும்பினா மாம்பழத்தையும் வெட்டி போடுங்க. ஓகே, வெட்டி போட்டால் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். ஐஸ்கிரீம் கப்பில் கொடுத்தீங்கன்னா அவை ஐஸ்கிரீம் என்று நினச்சி சாப்பிடுவார்கள். ஓகேயா? உங்களுக்கு இந்த ஸ்வீட் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கோனை அமர்த்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் தெரிவிங்க. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. மனமகிழ்ச்சி, எல்லாரும் மனமகிழ்ச்சியாக இருந்து இந்த பூமியில் வாழும் மட்டும் நீங்கள் மனமகிழ்ச்சியாக இருக்கணும். மனோதுக்கத்தினால் உங்கள் ஆவி முறிந்து போடும். அதை விட உங்கள் உடம்பில் பலவீனங்கள் அதிகம் ஏற்படும், நோய்கள் வர கூடும். ஆகவே அதுகளை விட்டறிஞ்சு நல்ல மனமகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் குடும்பமாய் இருந்து சாப்பிடுங்க. இன்றைக்கு சாட்டர்டே இப்படி ஒரு பதார்த்தத்தை நீங்கள் செய்து சாப்பிடும்போது பிள்ளைகள் நீங்கள் எல்லாம் குடும்பமாக இருந்து சாப்பிடுங்க, நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லை? ஓகே ஓகே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னுமாக நான் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Okay, God bless you all. Stay happy. Bye.